Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருட பஞ்சமி கதை, தோரக்கிரந்தி பூஜையும் கதையும் தான். வாங்க பார்க்கலாம். தோரக்கிரந்தி பூஜை. ஓம் மகா கௌரியை நமக. பிரதம கிரந்திம் பூஜயாமி. ஓம் சிவாயை நமக. ததிய கிரந்திம் பூஜயாமி. ஓம் அம்பிகாயை நமக. திருதீய கிரந்திம் பூஜயாமி. ஓம் பார்வதியை நமக. சதுர்த்த கிரந்திம் பூஜயாமி. ஓம் தக்ஷாயின்யை நமக. பஞ்சம கிரந்திம் பூஜயாமி. ஓம் ஸ்ரீ வித்யாயை நமக. சஷ்டம கிரந்திம் பூஜயாமி. ஓம் அமலாயை நமக. சப்தம கிரந்திம் பூஜயாமி. ஓம் காத்யாயின்யாயை நமக. அஷ்டம கிரந்திம் பூஜயாமி. ஓம் பவான்யை நமக. நவம கிரந்திம் பூஜயாமி. சர்வமங்கள மாங்கல்யே சர்வ பாப பிரணாசினி தோரகம் பிரதி கிருஷ்ணாமி சுப்ரித பவசர்வகா. கதை. மதுராபுரி பட்டின ராஜாவுக்கு 5 பிள்ளைகளும் ஒரு பெண்ணும் இருந்தனர். பெண் பெயர் அங்கம்மா. 5 பேரும் வயல் வேலைக்கு சென்றால் அங்கம்மா தான் தினமும் சாப்பாடு எடுத்து செல்வாள். ஆடி மாத அமாவாசைக்கு பின் வந்த கருட பஞ்சமி பண்டிகை தெரியாமல் 5 பிள்ளைகளும் வயலில் உழுது வேலை செய்யும் பொழுது பாம்பு புற்று சிதைந்து அந்த நாகத்திற்கு வந்த கோபத்தால் அனைவரும் மயங்கி விழுந்தனர். அங்கு வந்த அங்கம்மா இவர்களை கண்டு அதிர்ச்சியுற்று எழுப்ப முயற்சித்து முடியாமல் தனியாக உட்கார்ந்து அழுதாள். அப்பொழுது தயாபரியான பார்வதியும் பரமேஸ்வரரும் அவ்வழியே வெண்குடையுடன் நந்தி வாகனம் ஏறி வந்தனர். அங்கம்மா நிலை கண்டு காரணம் கேட்டு, உன் சகோதரர்கள் கருட பஞ்சமி நோன்பு தெரியாமல் வயலை உழுததோடு புற்றுகளையும் சிதைத்துள்ளனர். அதனால் கோபமுற்ற சர்ப்பத்தால் இந்த துயரம் நேர்ந்தது. இதற்கு ஒரு நோன்பு இருக்கிறது. அதனை செய்தால் உன் சகோதரர்கள் எழுந்து விடுவார்கள் என சொன்னாள். கருட பஞ்சமி பண்டிகையின் விருத்தாந்தங்களை சொல்லி அங்கேயே அனைத்தும் செய்ய வைத்தாள். அங்கம்மா அவ்விதம் செய்த பின் பார்வதி தேவியே கிழக்கு முகமாக அமர்ந்து வாயினம் வாங்கி கொண்டாள். பிறகு பூஜை செய்த பூ, அச்சதையை, தீர்த்தம் முதலியவை கொடுத்து புற்று மண்ணும் எடுக்க வைத்து, இதை உன் சகோதரர்களின் வலது காதில் வைத்து தீர்த்தம் தெளித்து பிரம்பால் ஒரு தட்டு தட்டு என சொல்ல அங்கம்மா அவ்விதமே செய்தாள். எல்லோரும் தூங்கி எழுந்தாற் போல எழுந்தனர். அவர்களிடம் அங்கம்மா எல்லா விவரங்களையும் சொன்னாள். அனைவரும் மகிழ்ந்து பரவசமடைந்து பக்தியுடன் நோன்பு இருந்தனர். பிரதி வருடமும் கருட பஞ்சமி பண்டிகை செய்து சகல சம்பத்தும் பெற்றனர். அதேபோல் நாங்கள் செய்யும் மூன்று சாஷ்டாங்கத்தை 30 சாஷ்டாங்கமாக பாவித்து சகல காரியத்திலும் விஜயம் அருள வேண்டும். அம்பிகையே, உன் திருப்பாத கமலங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி நமஸ்காரங்களை இந்த பூ அச்சதை மூலம் சமர்ப்பிக்கின்றோம். ஸ்ரீபாத சரணம் சரணம் நமாமி. ஸ்ரீபாத சரணம் சரணம் நமாமி. ஸ்ரீபாத சரணம் சரணம் நமாமி. நீதியும் உண்மையும். தெரிந்து செய்யும் தவறுக்கு பரிகாரமே இல்லை. தெரியாமல் செய்த தவறுக்கு தண்டனை இருந்தாலும் உணர்ந்து திருந்தினால் தெய்வம் கை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்தது கருட பஞ்சமி கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.